உயிரிழந்த மனைவியின் எண்பது பவுன் நகையை வங்கி லாக்கரில் இருந்து கையாடல் செய்துள்ளதை மீட்டுத் தரக்கோரி ஓய்வு பெற்ற தலைமை ஆசிரியர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் புகார் அளித்தார். உயிரிழந்த தனது மனைவியின் எண்பது பவுன் நகையை மீட்டுத் தரக்கோரியும் தனக்கு கொலை மிரட்டல் விடுக்கும் உறவினர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோவையை சேர்ந்த ஓய்வு பெற்ற தலைமை ஆசிரியர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் புகார் அளித்தார். கோவை சுல்தான்பேட்டையை சேர்ந்த ஓய்வு பெற்ற தலைமை ஆசிரியர் முருகேசன், இவரது மனைவி சாந்தினி சமீபத்தில் உயிரிழந்தார். இந்நிலையில் கோவை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் மனு ஒன்றை அளித்தார். அதில் அதில் மனைவி சாந்தினி உயிரிழப்பில் சந்தேகம் ஏற்பட்டுள்ளதாகவும், அதேபோல் வாரிசு இல்லாததை அறிந்த உறவினர்கள் மனைவி சாந்தினியின் பெயரில் வங்கியின் பாதுகாப்பு அறையில் வைத்திருந்த எண்பது பவுன் நகையை கையாடல் செய்துள்ளதாகவும், வீட்டில் இருந்த பொருட்களையும் திருடி சென்று விட்டதாக காவல் நிலையத்தில் புகார் அளித்து எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்றும், தொடர்ந்து தனக்கு கொலை மிரட்டல் விடுக்கும் உறவினர்கள் மீது நடவடிக்கை எடுத்து பாதுகாப்பு வேண்டியும் எண்பது பவுன் நகையை மீட்டுத் தர வேண்டும் என கோரிக்கை வைத்தார்.